உலகத் தமிழர்களை அழகின் உச்சமான சுவிட்சர்லாந்தில் சந்திக்க ஓர் அரிய வாய்ப்பு. தி ரைஸ் அமைப்பின் 13வது உலகத் தமிழர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு நடைபெறும் நாள் ஜூன் 7ஆம் தேதி முதல் 9 வரை 2024 சுவிட்சர்லாந்து நாட்டில் உலக புகழ்பெற்ற டாவோஸ் காங்கிரஸ் சென்டரில். முன்பதிவிற்கு www.tamilrise.org. தொடர்புக்கு 9150060032.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள் வாசிப்பவர் நிஷா Paris. Paris 2024 ஒலிம்பிக்கில் சர்வதேச அகதிகள் ஒலிம்பிக் அணி பங்கெடுப்பதாக சர்வதேச ஒலிம்பிக் வாரியம் அறிவித்துள்ளது. Paris 2024 ஒலிம்பிக்கில் சர்வதேச அகதிகள் ஒலிம்பிக் அணியில் 36 விளையாட்டு வீரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அகதிகள் அணியானது இந்த கோடைக்கால Paris 2024 ஒலிம்பிக் விளையாட்டு விழாவில் உலகின் இடம்பெயர்ந்த 100 மில்லியனுக்கும் அதிகமான மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. இந்த 36 விளையாட்டு வீரர்கள் 11 வெவ்வேறு நாடுகளில் இருந்து வருகிறார்கள். தற்போது 15 வெவ்வேறு தேசிய ஒலிம்பிக் குழுக்களால் இது நடத்தப்படுகின்றன. Paris இல் அவர்கள் 12 வெவ்வேறு விளையாட்டுகளில் போட்டியிடுவார்கள். நீச்சல், தடகளம், பூப்பந்து, குத்துச்சண்டை, Breaking, கேனோ சைக்கிள் ஓட்டுதல், ஜூடோ, பளு தூக்குதல், மல்யுத்தம் போன்றவற்றில் குறிப்பிட்ட வீரர்கள் பங்கு பெற்றுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் லவுசானில் உள்ள ஒலிம்பிக் இல்லத்தில் நடந்த விழாவில் சர்வதேச ஒலிம்பிக் வாரிய தலைவர் தாமஸ் பாக் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். சர்வதேச அகதிகள் ஒலிம்பிக் குழு 2016 மற்றும் 2020க்கு பின்னர் மூன்றாவது முறையாக ஒலிம்பிக் போட்டிகளில் போட்டியிடுகிறது. உக்ரைனுக்கு படைகள் அனுப்பப்படல் வேண்டும் என France குடியரசுத் தலைவர் மீண்டும் கருத்து வெளியிட்டுள்ளார். ரஷ்ய யுக்ரைன் யுத்தம் ஆரம்பித்து 2 ஆண்டுகளை கடந்துவிட்ட நிலையில் நேட்டோ சார்பு நாடுகளின் இராணுவத்தை யுக்ரைனின் எல்லைக்கு அனுப்புவது தொடர்பில் மீண்டும் Emmanuel Macron எச்சரித்துள்ளார். மேற்கத்திய இராணுவத்தை ரஷ்யாவுக்கு எதிராக களமிறக்க வேண்டிய கட்டாயத்தை ரஷ்யா ஏற்படுத்துவதாக குற்றம் சாட்டியுள்ள மேக்ரோன் யுத்த முனையின் முன்பக்கத்தை உடைக்க தயாராக இருப்பதாகவும் கியேவ் கோரினால் எந்நேரமும் தரைவழி இராணுவம் உள்நுழையும் எனவும் மேக்ரோன் மே 2ஆம் தேதி சூளுரைத்துள்ளார். மேக்ரோன் இவ்வாறு கூறுகையில் ஐரோப்பிய நாடுகள், America என்பன இராணுவத்தை யுக்ரைனின் எல்லைக்கு அனுப்புவது தொடர்பாக இந்த விடயத்தில் பின்னடித்து வருகின்றன. இதேவேளை ரஷ்யா எல்லை மீறினால் களமுனையில் நேட்டோ சார்பு நாடுகளின் இராணுவத்தை காணலாம் என மேக்ரோன் கடும் தொனியில் குரல் எழுப்பியுள்ளார்.
Paris புறநகர் வில்லியலுபெல் ஸ்ரீ துர்க்கையம்பாள் ஆலய வருடாந்த மகோத்சவ விஞ்ஞாபனம் மே 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கப்படுகிறது. 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேர் திருவிழா. இம்முறை புதிய சித்திரத்தேரில் துர்க்கை அம்பாள் வெளிவீதி உலா வருகின்றார். துர்க்கை அம்பாள் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அம்பாளின் அருளை பெற்றுகுமாறு வேண்டப்படுகின்றீர்கள். அம்பாளுக்கு அபிஷேக திரவியங்கள் வழங்க ஆலயத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். 01 34 53 97 54 அல்லது 06 10 74 27 37. உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்.
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
195 Rue Faubourg Saint-Denis, Paris 10.
இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
லாஷப்பல் ஈசன் ஜுவல்லரி அட்சய திருதியை நாளில் வழங்கும் இலவச தங்க நாணயத்துக்கு முந்திக் கொள்ளுங்கள். புதிதாக தங்க நகை சீட்டில் இணைவோருக்கும் ஏற்கனவே சீட்டில் இணைந்திருப்போருக்கும் அட்சய திருதியை நாளில் தங்க நகைகள் தெரிவு செய்வோருக்கும் ஈசன் ஜுவல்லரியின் இலவச தங்க நாணயம். ஈசன் ஜுவல்லரி லா ஷப்பல்.
பிரான்சில் வீதி விதிகளை மீறியவர்களுக்கு 2 பில்லியன் யூரோக்கள் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டில் வீதி விதிகளை மீறியவர்களுக்கு எதிராக 2 பில்லியன் யூரோவுக்கும் அதிகமான தொகை அறவிடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தண்டப்பணமானது அதிவேகமாக வாகனம் செலுத்தியமை, வாகனத்தில் இடுப்பு பட்டி அணியாதிருந்தமை, வாகனத்தை செலுத்தும் பொழுது கை தொலைபேசியில் உரையாடியமை ஆகிய குற்றங்களுக்காகவே இந்த தண்டம் அறவிடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முந்தைய ஆண்டுகளை விட 2023ஆம் ஆண்டில் வாகன பயணங்களின் பொழுதான குற்றங்களுக்கான தண்டம் அறவிடல் அதிகரித்துள்ளது. பாரிஸில் புகழ்பெற்ற Sciences Po பல்கலைக்கழகம் மூடப்படுவதாக அறிவித்தல் வெளியாகியுள்ளது. பாரிஸில் அரசியல் விவகார கற்கைகளுக்கு பெயர் பெற்ற Sciences Po மே 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பலஸ்தீன மோதல் தொடங்கியது முதல் இதுவரை பல்வேறு சர்ச்சைகளுக்கு Sciences Po முகம் கொடுத்து வருகிறது. மே 3ஆம் தேதி பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை சந்திக்கும் நிலையில் Sciences Po மூடப்படுவதாக அறிவித்தல் வெளியாகியுள்ளது. இங்கு அரசியல் கற்கையை மேற்கொள்ளும் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் மே 3ஆம் தேதி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட திட்டமிட்டிருந்தனர். பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு போலீசார் அனுமதி வழங்கப்படவில்லை என அறிவிக்கப்படுகிறது. இதேவேளை Sciences Po பணியாளர்கள் வீட்டில் இருந்து கடமையாற்றும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
VSCO cash and carry தற்போது France நகரில் தனது புதிய 3 கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே, இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவை பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. 58 கேதுலா மரைன், 93 450, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறுசுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris 10 லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி 168ஆம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறுசுவையின் மறுபெயர்.
France பிரிட்டன் இடையேயான உயிராபத்தான சிறிய படகு பயணம் தொடர்கிறது. மே 1ஆம் தேதி புதன்கிழமையன்று 711 பேர்கள் சிறிய படகுகளில் ஆங்கில கால்வாயை கடந்து சென்றமை கண்டறியப்பட்டுள்ளது. ஒரே நாளில் 700க்கும் மேற்பட்டோர் சிறிய படகுகள் மூலம் ஆங்கில கால்வாய் வழியாக பயணித்துள்ளனர். இந்த ஆண்டு இதுவரையில் 8278 பேர்கள் சிறிய படகுகள் மூலம் இங்கிலாந்து சென்றடைந்துள்ளனர். இதுவரை இல்லாத வகையில் ஒரே நாளில் அதிக எண்ணிக்கையில் சட்டவிரோத குடியேற்றவாசிகளின் படகு பயணம் ஆங்கில கால்வாயில் கடந்த புதன்கிழமை நிகழ்ந்துள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் 6192 பேர்கள் ஆங்கில கால்வாயை கடந்து பிரிட்டன் சென்றடைந்தனர். சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு இதுவரையான காலப்பகுதியில் ஆங்கில கால்வாயை கடந்து சென்ற சட்டவிரோத குடியேற்றவாசிகளின் எண்ணிக்கை 34% அதிகமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த புதன்கிழமை சுமார் 14 படகுகள் கண்டறியப்பட்டன. ஒரு படகில் சராசரியாக 51 பேர்கள் பயணித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. 2023ஆம் ஆண்டில் பிரான்சில் இருந்து கென்ட் கடற்கரைக்கு 29,437 சட்டவிரோத குடியேற்றவாசிகள் சென்றடைந்ததாக புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது. கடந்த வாரம் ஆங்கில கால்வாயை கடக்கும் படகில் ஏறி 7 வயது சிறுமி உட்பட 5 பேர் பலியாகினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
Paris La Chapelle விடி கேஷ் அண்ட் கேரி, Paris புறநகர் காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் இரண்டு நிறுவனங்களிலும் இப்பொழுது உணவு தயாரிப்பு பொருட்கள் அனைத்தும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. உங்கள் சமையல் அறைக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் இப்பொழுது என்றும் இல்லாத வகையில் மலிவு விலைகளில் நீங்கள் வாங்கிட விடி கேஷ் அண்ட் கேரி லா ஷப்பல், விடி சூப்பர் ஸ்டோர் காஸ்லே கோனேஷ்.
உலக தமிழர்களை ஒரே இடத்தில் சந்திக்க வேண்டுமா? உங்களை அன்புடன் அழைக்கிறது தி ரைஸ் அமைப்பின் 13வது உலக தமிழர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு. நடைபெறும் நாள் ஜூன் 7 முதல் 9 வரை 2024 சுவிட்சர்லாந்து நாட்டில் உலக புகழ்பெற்ற டாவோஸ் காங்கிரஸ் சென்டரில். இன்றே பதிவு செய்வீர். www.tamilrise.org. தொடர்புக்கு 9150060032.